வணக்கம் மக்களே. இப்போ ரீசெண்டாக வந்து ஆர்பிஐ வந்து இந்த லிக்விடிட்டியை பூஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் படிச்சிருப்பீங்க. ரெண்டாவது வந்து இப்போ மார்க்கெட்டு குளோபலாகவே வந்து டேரிஃப் ட்ரம்ப்பால் வந்து கொஞ்சம் ஆட்டம் கண்டு போயிருக்கு. நிறையா ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. செல்லிங் ப்ரெஷர் வந்து வேர்ல்டு வைடாக இருக்குது. இப் இப்படி இருக்கிற சமயத்துலையும் நம்மளுடைய பேங்கிங் செக்டார் வந்து ரொம்ப பெரிய லெவலில் வீழ்ச்சியெல்லாம் இல்லை, ஏதோ பரவாயில்லாமல் வந்து போயிட்டுருக்கு இல்லையா? இதுக்கு வந்து என்ன ரீசன் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஓகே, அதுதான் வந்து நம்ம இந்த ஸ்லைடில் பார்க்க போகிறோம். சஞ்சய் மல்ஹோத்ரா வந்து புது ஆர்பிஐ கவர்னர் வந்து எப்படி வந்து இதை பேலன்ஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரியலை. ஆனாலும் அவர் என்ன ஸ்டெப் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். இவர் வந்து லிக் லிக் லிக்விடிட்டியை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து என்னென்னலாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் எல்லாத்தையும் ஜிசாப் அப்படிங்கிற அந்த சிஸ்டமேட்டிக்கில் வந்து ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அது மூலமாக வந்து கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் எல்லாத்தையுமே அவங்க வந்து நிறையா பைபேக் பண்ணுவாங்க, நிறையா வாங்குவாங்க. அதாவது கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்னால் ஜி செக்டாரை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் பாண்ட்ஸ் இருக்கும், ப்ளஸ் வந்து ஈக்விட்டிஸும் இருக்கும். அதை எல்லாத்தையும் வந்து நிறையா வாங்குவாங்க. ஸோ வந்து அதில் வந்து பையிங் ப்ரெஷர் பண்ணும்போது அந்த ஸ்டாக்கோட விலையெல்லாம் ஏறுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஃபஸ்ட்டு அதுதான். நிறையா வந்து கேஷ் ஃப்ளோவை வந்து உள்ளுக்குள்ளே நம்ம நாட்டுக்குள்ளே கேஷ் ஃப்ளோவை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஆர்பிஐ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பேங்குக்கு எல்லாத்தையும் லெண்டிங் ப்ராசஸை வந்து கொஞ்சம் துரிதப்படுத்துவாங்க. ஒரே ஓவர் நைட்லேயே வந்து இப்போ ஒரு பேங்க் வந்து ஆர்பிஐயில் கடன் வாங்குது அப்படின்னா நிறைய ப்ராசஸ் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து ஓவர் நைட்டில் வந்து அவங்க வந்து ஆர்பிஐ வந்து ஒரு ப்ரைவேட் பேங்குக்கோ இல்லை ஒரு பப்ளிக் பேங்குக்கோ, ஏன் வந்து இப்போ நான் பேங்கிங் செக்டருக்கு கூட வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடனே வந்து ரெப்போ ரேட்டை வந்து பேஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெப்போ ரேட்டை குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வர ஒன்பதாம் தேதி வந்து ஆர்பிஐயில் வந்து ரெப்போ ரேட்டு விஷயமா ஒரு மீட்டிங் நடக்குது. அப்போ வந்து ஒரு பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ப்ரைவேட் பேங்க்கு, அதாவது நம்மளுடைய பப்ளிக் செக்டர் பேங்க்கோ இல்லை ப்ரைவேட் பேங்க்கோ ஆர்பிஐயில் கடன் வாங்கும்போது ஒரு வட்டி கொடுக்கணும் இல்லையா? அந்த வட்டியோட பேசிஸ் அவங்க குறைச்சாங்க அப்படின்னா இவங்க நிறையா ஆர்பிஐலேருந்து கடன் வாங்கி நம்மளுக்கு அவங்க நிறையா வந்து லோன் கொடுக்கலாம். அதனால் வந்து இந்த ரிசர்வ்ஸ், அவங்களுடைய ரிசர்வ்ஸ் எல்லாத்தையும் லிக்விடிட்டி பண்ணுறதுக்கு ஒரு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து பேங்கிங் செக்டருக்கு இது ஒரு நல்ல விஷயம்.
அதுக்கப்புறமாட்டிக்கு சிஆர்ஆர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ எல்லா பேங்க்லேயும் வந்து உள்ளே வச்சுருப்பாங்க, பணத்தை செலவு பண்ணாமல் உள்ளே வச்சுருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே வந்து லிக்விடிட்டி பண்ணணும். அது எது மூலமாக வாங்குவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ப்ரைவேட் பேங்க் வந்து அடுத்த பேங்கோட ஸ்டாக்கை வாங்கலாம், இல்லை கவர்மெண்ட் பாண்டை வாங்கலாம், ஜி செக்டாரோடைய செக்யூரிட்டிஸு இல்லை டெப்ட் ஃபண்ட்ஸ் வாங்கலாம், கடனும் அதிகமாக கொடுக்கலாம். ஸோ வந்து இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு, கட் பண்ணுறதுக்கு வந்து இந்த லிக்விடிட்டி பூஸ்ட் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதனால் வந்து பொருளாதாரம், நாட்டோட பொருளாதாரம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ரிஸ்க்கும் இருக்குது. அதை நம்ம அப்புறம் அடுத்து பார்ப்போம். எஸ்எல்ஆர் இப்போ வந்து இது இதே தான், எஸ்எல்ஆருங்கிறதும் வந்து சேம் தான். ஜி செக்டார் பங்குகளை வாங்கணும், மக்களுக்கு வந்து கடன் அதிகமாக கொடுக்கணும், கொஞ்சம் வந்து லிக்விடிட்டியை அதிகப்படுத்தணும், அதாவது பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த எஸ்எல்ஆர் வந்து உபயோகப்படுது. அதுக்கடுத்து வந்து ஆர்பிஐ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ரெப்போ ரேட்டை வந்து ரொம்ப லாங் டேர்மாக வந்து குறைந்த வட்டிக்கு ப்ரைவேட் பேங்குகளுக்கும் பப்ளிக் பேங்குகளுக்கும் ஆர்பிஐ கொடுக்குற கடனுக்கான வட்டி விகிதத்தை வந்து அந்த குறைந்த வட்டி விகிதத்தை கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு வந்து வச்சிருப்பாங்க. அது வந்து பேங்குகளுக்கு ரொம்ப நல்லது. ஓகேயா? ஓவர் நைட்டில் வந்து ஃபண்டை வாங்கலாம். ஆர்பிஐலேருந்து ஓவர் நைட்டில் ஒரு பேங்க் வந்து மார்ஜினல் ஸ்டாண்டிங் ஃபெசிலிட்டி அப்படிங்கிற அந்த ப்ராசஸ் மூலமாக வந்து டக்குன்னு வந்து உடனே ஓவர் நைட்டில் நாளைக்கே எங்களுக்கு இத்தனை கோடி வேணும் அப்படின்னா உடனே ஆர்பிஐ வந்து சப்ளை பண்ணுவாங்க ஒரு வட்டி விகிதத்தில். அதை வந்து மக்களுக்கு வந்து இவங்க வந்து கடனாக கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து ஃபாரெக்ஸ் ரிலேட்டடாகவும் வந்து இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து பணத்தை வந்து உள்ளே நிறையா கொண்டாடணும் அப்படின்னா டாலரை வந்து நிறையா பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். இப்போவும் டாலரை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. டாலர் ரேட் அதிகமாக இருந்துச்சு. இந்த அரிப்பு வரும்போதெல்லாம் வந்து டாலர் வந்து இண்டெக்ஸ் வந்து நூற்றி எட்டு இருந்துச்சு, இப்போ நூற்றி ரெண்டுக்கு வந்திருக்கு. அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ வந்து மார்க்கெட்டோட லிக்விடிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ஒரு ஸ்டேபிலிட்டியாக ஒரு நிலைத்தன்மையை கொண்டாடுறதுக்கு வந்து இந்த லிக்விடிட்டி ப்ராசஸ் வந்து உபயோகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன ரிசல்ட்டை கொண்டுட்டு வரும் அப்படின்னா, பேங்கிங் செக்டாரு, ஃபினான்ஸ் செக்டார் வந்து அவ்வளோவா வந்து விழுந்துராது. ஏன்னா இப்போ ட்ரம்ப்போட இந்த ஆக்டிவிட்டினால வந்து கொஞ்சம் வேணால் ப்ராஃபிட் புக்கிங் வரலாம். ஆனாலும் பேங்கிங் செக்டாரு கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக வந்து கொஞ்சம் ஸ்டேபிலிட்டியாக இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த ஜி செக்டார் எல்லாம் மறுபடியும் ரீபவுண்ட் ஆகி ஷார்ட் டேர்முக்கு ரீபவுண்ட் ஆகி மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜி செக்டாரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்எஸ்சியில் போய் பாருங்கள்.
என்னென்னலாம் இருக்குது, ஜி செக்டாரில் என்னென்னலாம் டெப்ட் ஃபண்ட் இருக்குது, அதாவது அசட் கிளாஸஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். என்னென்ன ஈக்விட்டிஸ்லாம் ஜி செக்டாருக்குள்ளே வருது, எந்தெந்த டெப்ட் ஃபண்டு, எந்தெந்த மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் வந்து ஜி செக்டாருக்குள்ளே வருது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரீபவுண்டு ஆகும். ஆனாலும் எக்ஸஸாக வந்து லிக்விடிட்டி அதிகமானுச்சு அப்படின்னு சொன்னால் இன்ஃப்ளேஷன் வாரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃப்ளேஷன் வந்துச்சுன்னா மறுபடியும் இந்த ரெப்போ ரேட்டை வந்து இப்போ குறைச்சதை வந்து மறுபடியும் இவங்க ரெப்போ ரேட்டை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ நடக்காது. இது வந்து இன் ஃப்யூச்சரில் இன்ஃப்ளேஷன் வந்து நம்ம எதிர்பார்க்குறத விட இன்ஃப்ளேஷன், நம்ம இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் அதிகமாக வரும் பட்சத்தில் ஆர்பிஐ ரேட் கட்டை வந்து அவங்க வந்து மறுபடியும் அதை கேன்சலேஷன் பண்ணுறதுக்கு வரும். அவர் மார்க்கெட் வந்து கான்சல்டேஷன் மோடுக்குள்ளே போகும். ஓகே மக்களே, ஸோ இந்த ஆர்பிஐயோட நடவடிக்கை வந்து நம்மளுடைய இந்திய பங்கு சந்தையில் எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் வரும், என்னென்ன இம்பேக்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்லைடையும் பார்த்துட்டு கொஞ்சம் கூகுள் பண்ணி பாருங்கள். ஏன்னா learning is the evolution. Okay மக்களே, நன்றி மக்களே, thank you.